வணக்கம், நான் உங்கள் திருவாரூர் ஆசை தம்பி. நூலகர்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா P2 போட்டிருப்பாங்க. P2லே வந்து P2B அப்படின்னு சொல்லுவாங்க. P4 அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையிலும். நீங்கள் அதில் வந்து வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு ஒரு புது புக்லெட் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அதனால் நிறைய பேருக்கு இது புரியாது. அது நான் எப்படிங்கிறத சொல்கிறேன், நீங்கள் நல்லா பார்த்துங்க. இந்த ஓட்டர் ஸ்லிப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே ரிஜிஸ்டர் ஆஃப் ஓட்டர்ஸ்னு சொல்லி கேட்குற இடத்துல 1 2 3 அப்படிங்கிற மாரி நம்பர் நம்ம கொடுத்துக்கிறோம்.
சரி, அந்த பையில இந்த பையன் எங்கே இருக்குது? போடுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 இப்படி கொடுத்துக்கிறோம். உங்களோட சிக்னேச்சரை பண்ணிட போகிறீங்க. நீங்கள் பண்ண பிறகு இதை தனியாக இது மாதிரி ஸ்கேல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் அப்படியே கிழிச்சு வச்சு 50 50ஆவோ 100 100ஆவோ கட்டி வச்சிட போகிறீங்க. வச்சுக்கிட்டு நாளைக்கு வர்ற வேட்பாளர்கிட்ட அந்த வாக்காளர் வந்து அவரோட சீரியல் நம்பரை சொல்லி படிக்கும்போது அதில் நீங்கள் இதில் எழுதுறது நல்லாயிருக்கும். இந்த இடத்துல எலெக்டர் சீரியல் நம்பர்னு கேட்டிருக்காங்களே, அந்த ஒன்று கீழே இருக்கிற இடத்துல நீங்கள் எழுதணும். எழுதி அவங்கள்ட்ட கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இங்கு பாட்டில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து மண் நிரப்பி வச்சுக்கிங்க. அந்த இங்கு மேலே சிந்திராத அளவுக்கும் நிறையாவும் அந்த வாக்காளருக்கு மேலே சிந்திராத அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும்.
சார் பார்த்தீங்களா என்ன எழுதிருக்கான்ட்டு?
அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தது ரிஜிஸ்டர் ஆஃப் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 17Aன்னு சொல்லுவாங்க.
மேலு
இந்த 17Aல வந்து மொதல் எடுத்தோன்னே என்ன பண்ணணும்னா எலக்ட்ரல் ரோல், அந்த வாக்காளரோட சீரியல் நம்பரை எழுதிட்டு அவங்க எதில் வந்து அடையாள அட்டை பயன்படுத்துகிறாங்க.
டிரான்ஸ்ஜெண்டர் யாருமே இல்லை. ம்.
ஆதார் அட்டை அப்படின்னு சொன்னால் ஏசி அப்படின்னு போட போகிறீங்க. வாக்காளர் அட்டை அப்படின்னு சொன்னால் எபிக் அப்படின்னு சொல்லி அவங்களோட லாஸ்ட் நம்பர் எழுத போகிறீங்க.
இது டோட்டல் இது அது அப்புறம் சார், இது நாளைக்கு ஈவினிங் கொடுக்குறது.
இது போல் ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் ஐடி கார்டுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க.
அல்ல இல்லை, இது என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்த ஓட்டு இது.
கையெழுத்தை வாங்க போகிறீங்க. கையெழுத்து வாங்கிட்டு இல்லைன்னா முடிஞ்சால் கைரேகை வாங்க வைக்கிறதுக்கு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள்.
ஆமாம், ஹோல் டேயில் முடிச்சது. ஆ,
இதில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்ட்ரோல் யூனிட்டு என்ன கேட்டுருக்காங்க பாருங்க, ஒரு நம்பரு.
நன்றி, வணக்கம்.